வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் அருளிய ஞானவாயில் புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு தேவை. தேவை யாருக்குதான் இல்லை? அதற்காக அடுத்தவன் பொருளை அபகரிக்க நினைப்பதா? தேவை அறிந்து வாழ தெரிந்தவன் தெய்வ நிலையை எட்டிவிடலாம். எது தேவை என்று கணக்கிட தெரியாதவர்களே வேதனைக்குள் மூழ்கி விடுகிறார்கள். தேவை உயிர் பொருள். தேடி அலைய வேண்டிய தேவையே இல்லாமல் வைத்திருக்கிறது இயற்கை. நீர், காற்று, அலி என ஐம்பூதத்தை அளித்ததில் இருந்து அறிய வேண்டாமா? தேவைக்கு முட்டுக்கட்டை என்பதே இல்லை. ஆசைக்குதான் ஆயிரம் அவசை பட வேண்டியுள்ளது. தேவையை உணர்ந்து தேவைக்குள் அடங்கி வாழும் வாழ்வே தெய்வீக வாழ்வு. உடல் வாழ தேவை உணவு, மனம் வாழ தேவை அறிவு, உயிர் வாழ தேவை உபதேசம். உணர்ந்தவருக்கு வேறென்ன தேவை? வாழ்வோம் வாழ்விப்போம்.